ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் கண்டித்து உம் திருச்சட்டத்தை பயிற்றுவிக்கும் மனிதர் பேறு பெற்றோர். அவர்களின் துன்ப நாட்களில் அவர்களுக்கு அமைதி அளிப்பீர். ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார், தம் உரிமை சொத்தாம் அவர்களை கைவிடா. தீர்ப்பு வழங்கும் முறையில் மீண்டும் நீதி நிலவும். நேரிய மனத்தினர் அதன் வழி நடப்பார். ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர். என் அடி சறுக்குகின்றது என்று நான் சொன்னபோது, ஆண்டவரே, உமது பேரன்பு என்னை தாங்கிற்று. என் மனதில் கவலைகள் பெருகும்போது என் உள்ளத்தை உமது ஆறுதல் மகிழ்விக்கின்றது. உமது ஆறுதல் மகிழ்விக்கின்றது.
ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர்.
இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையும் இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய உங்களுக்காக நான் சிறப்பாக ஜெபித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளில் திருப்பாடலாக நாம் தியானிக்க இருப்பது திருப்பாடல் 94. இன்றைய நாளினுடைய பல்லவி, ஆண்டவரே நீர் கண்டித்து பயிற்றுவிப்போர் பேறு பெற்றோர் என்கின்ற ஒரு அழகான பல்லவியோடு இன்றைய நாளில் இந்த திருப்பாடல் 94 நாம் அனைவரும் சேர்ந்து தியானிப்போம். இந்த திருப்பாடலானது இரண்டு மைய கருத்துக்களை கொண்டிருக்கிறது. ஒன்று, கடவுளுடைய கண்டிப்பு. நாம் எப்பொழுதெல்லாம் தவறு செய்கிறோமோ அப்பொழுது கடவுள் நம்மை கண்டித்து திருத்துகிறார். இரண்டாவது, அந்த கண்டிப்பிலும் கடவுளுடைய ஆறுதலான வார்த்தைகள் நமக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கிறது, மன தைரியத்தை கொடுக்கிறது, தைரியத்தை நம்பிக்கையை ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு தருகிறது என்பதை இந்த திருப்பாடல் முழுவதுமாக நாம் வாசிக்கின்றோம். அதிலும் குறிப்பாக வசனம் 12, ஆண்டவரே நீர் கண்டித்து உம் திருச்சட்டத்தை பயிற்றுவிக்கும் மனிதர் பேறு பெற்றோர். ஆண்டவர் யார் யாரையெல்லாம் கண்டித்து திருத்துகிறாரோ அவர்கள் அனைவரும் பேறு பெற்றவர்கள். நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையிலே கண்டிப்பு என்பது வெறும் தண்டனை மட்டும் அல்ல. நாம் பாவங்களிலிருந்து திரும்புவதற்கு, மனம் மாறுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதை கடவுள் ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கிறார். எப்படி ஒரு தந்தை தன்னுடைய குழந்தையை அதிகமாக நேசிக்கும் பொழுது அந்த குழந்தை தவறு செய்கிற பொழுது எப்படி கண்டித்து அந்த குழந்தை திருத்துகிறாரோ, அது போல கடவுள் நம் ஒவ்வொருவர் மீதும் அன்பு வைத்திருக்கிறார். அந்த அன்பின் மிகுதியினால் நாம் தவறு செய்கிற பொழுது கடவுள் நம்மை கண்டித்து திருத்துகிறார். அப்படி கண்டித்து திருத்துகிற பொழுது நாம் அந்த தவறை உணர்ந்து மனம் மாறி திரிந்தினோம் என்றால் நாம் ஒவ்வொருவரும் பேறு பெற்றவர்கள் என்கின்ற அந்த ஒரு மைய கருத்தை இந்த வசனம் நமக்கு அழகாக எடுத்து கூறுகிறது. அதுபோல இறைவார்த்தை 14 பார்க்கிறோம். ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார், தம் உரிமை சொத்தாம் அவர்களை ஒருபோதும் கைவிடார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த உலகம் நம்மை தீர்ப்பிடலாம், நம்மோடு இருக்கிறவர்கள் நமக்கு எதிராக சூழ்ச்சி செய்யலாம். ஆனால் கடவுள் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அவர் என்னாலும் நம்மோடு இருந்து நம்மை காத்து வழி நடத்துகிறார். நாம் தவறுகிற பொழுது நம் கரம் பிடித்து அவர் நம்மை தூக்கி விடுகிறார் என்கின்ற ஒரு நம்பிக்கையை இந்த வரிகள் நமக்கு தருகிறது. நாம் சோதிக்கும் பொழுது கடவுள் நம்மோடு துணை நிற்கிறார் என்று அழகாக இறைவார்த்தை 17 அழகாக கூறுகிறது. ஆண்டவர் எனக்கு துணை நிற்காதிருந்தால் என் உயிர் மௌன உலகிற்கு சென்றிருக்கும். ஆண்டவர் எப்பொழுதும் நமக்கு துணை நிற்கின்றார். நாம் ஒவ்வொரு முறையும் நம்முடைய கால் இடறி விழுகிற பொழுது அவர் துணை நின்று நம்மை காக்கின்றார்.
வசனம் 19 மிகவும் அழகாக சொல்லுகிறது. என்னுடைய மனதில் கவலைகள் பெருகும் பொழுது என் உள்ளத்தை உமது ஆறுதல் மகிழ்விக்கிறது. கடவுள் நமக்கு ஆறுதலாக துணையாக விட்டு சென்ற அந்த தூய ஆவியானவர், நாம் எப்பொழுதெல்லாம் கவலையாக இருக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறோமோ, மன உளைச்சலில் இருக்கிறோமோ, அப்பொழுது கடவுளுடைய அந்த துணை தூய ஆவியானவர் நம்முடைய உள்ளத்தில் பொழியப்படுகிற பொழுது நாம் ஆறுதல் அடைகிறோம். ஆகவே இந்த நாளிலே இந்த திருப்பாடலை தியானிக்கிற இந்த வேளையிலே கடவுள் ஒவ்வொரு முறையும் நாம் தவறு செய்கிற பொழுது, தவறான வழியில் நடக்கிற பொழுது, பாவம் செய்கிற பொழுது நம்மை கண்டித்து திருத்துகிறார். அந்த கண்டிப்பை நாம் அன்போடு ஏற்றுக்கொண்டு நாம் மனம் திருந்தி ஆண்டவரிடம் மீண்டும் இணைந்து கொள்வோம். ஆண்டவர் நம்மை கண்டிப்பது நம் மீது இருக்கிற அன்பின் மிகுதியால், நமது அக்கறையினால். ஆகவே அந்த அன்பை நாமும் ஆண்டவருக்கு கொடுப்போம். ஆண்டவரிடம் இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இரண்டு பாடம், துன்பங்கள் வருங்கிற பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த மன பக்குவம், மனநிலை நம்மிடத்துல இருக்க வேண்டும். இரண்டாவது, எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்களுக்கு நடுவிலே ஆண்டவர் இருக்கிறார். என்னுடைய கால் இடறி விழுகிற பொழுது கடவுள் எனக்கு துணை நிற்கிறார், எனக்கு நம்பிக்கையும் கேடயமுமாக அவர் இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையை இந்த திருப்பாடல் தருகிறது. இந்த இரண்டையும் நாம் கற்றுக்கொள்வோம். துன்பங்களுக்கு மத்தியிலே மன தைரியம், அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த துணிச்சல். இரண்டாவது நம்பிக்கை, கடவுள் இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையை நாம் கற்றுக்கொண்டு இந்த வேளையிலே ஆண்டவரிடம் நம்மை முழுமையாக ஒப்புக் கொடுப்போம். கண்களை மூடி நாம் இந்த வேளையிலே ஜெபிப்போம். எங்களை எந்நாளும் நேசித்து வழிநடத்துகிற அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய வாழ்க்கையிலே புயல்களும் சோதனைகளும் எங்களை சூழ்ந்து நெருக்கும் வேளையிலே உம்முடைய சன்னிதானத்தை நாங்கள் தேடி வந்து எங்களை முழுவதுமாக உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர் தம் மக்களை கைவிட மாட்டார் என்கின்ற உமது வாக்குறுதியை எங்களுடைய உள்ளத்தில் என்றும் நாங்கள் இருத்தி அதை தியானிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய சட்டத்தை கொண்டு எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கற்பிக்கும் போதனைகளுக்காக நாங்கள் தவறி நடக்கிற பொழுது அந்த தவறான பாதையிலிருந்து எங்களை வழிநடத்தி நல்ல பாதையிலே எங்களை அழைத்துச் செல்லக்கூடிய நல்ல ஆயனாக நீர் இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து இருக்கிறோம். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே பல சோதனைகளை உமது அன்பின் கண்டிப்பாகவும் எங்களுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்த ஒரு அருமையான வாய்ப்பாகவும் உமது அருளாகவும் அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஞானத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும். தீயவை எங்களை நேராதபடி அமைதியான புகலிடத்தை எங்களுக்கு அருளும். எங்களுடைய கால் வழுக்கி விழுகுகிற பொழுது, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தடுமாறுகிற பொழுது, நான் அஞ்சி நடுங்கும் போதெல்லாம் உமது பேரன்பு எங்கள் ஒவ்வொருவரையும் தாங்கி பிடிப்பதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். நீர் எங்களுக்கு துணையாக இல்லாவிட்டால் எங்களுடைய ஆன்மா இருளில் மூழ்கி போயிருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு துணை நிற்கிறீர் என்பதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே உணர்கிறோம். உன்னதமான இறைவா, எங்களுடைய உள்ளத்தில் கவலைகளும் பாரமும் பெருகும் போதெல்லாம் உம்முடைய மேலான ஆறுதல் எங்களுடைய ஆன்மாவை மகிழ்விக்கட்டும்.
இந்த உலகால் தர இயலாத அந்த தெய்வீக அமைதியால் எங்களுடைய இதயத்தை நிரப்பி அருளும். நீரே எங்களுடைய கோட்டையாகவும் நாங்கள் தஞ்சம் புகும் பாறையாகவும் இருக்கிறீர் என்பதை நாங்கள் என்றும் மறவாதிருக்கச் செய்தருளும். இந்த ஜெபங்களை எல்லாம் பாதத்தில் வைத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.